அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்று தஹஜ்ஜத் தொழுகையின் சிறப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். தஹஜ்ஜத் தொழுவதனால் ஃபர்லான தொழுகைக்கு அடுத்த அந்தஸ்து தஹஜ்ஜத் தொழுகையில் இருக்கிறது. கப்ரில் ஒளி கிடைக்கிறது, முகத்தில் ஒளி கிடைக்கிறது, எல்லா நோய்களையும் நிவாரணமாக்குகிறது, இருதய நோயை விட்டும் பாதுகாக்கிறது, சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது, அமல்களின் இக்லாஸ் உண்டாகிறது. எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளங்களாலும் சிந்திக்க முடியாத பெரிய நியமத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அளிப்பான். பாவ காரியங்களை விட்டும் தடுக்கிறது, அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கிறது, இல்மில் பிரகாசம் உண்டாகிறது, மனதை விசாலமாக்குகிறது, ஆயுளை அதிகரிக்கிறது. சொர்க்கத்தில் ஒரு கண்ணாடி மாளிகை கிடைக்கும். அதன் உள்ளே இருந்து பார்த்தால் வெளியே உள்ளவைகள் தெரியும், வெளியே இருந்து பார்த்தால் உள்ளே உள்ளவைகள் தெரியும். சுவர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது, அதன் மேல் பட்டாடைகள் வெளியாகின்றன. அதன் அடியில் யாக்கூத் என்னும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட குதிரை இருக்கும். அந்த குதிரையில் தஹஜ்ஜத் தொழுபவர்கள் தம் நாடிய இடத்திற்கெல்லாம் செல்லலாம். உள்ளமும் நாவும் ஒன்றுபடுகிறது. தஹஜ்ஜத் தொழுகையை நிறைவேற்றுதல், நோன்பு நோற்றல், அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாத் செய்தல், தீனுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுதல், அல்லாஹ்வின் பாதையில் பொருட்களை செலவு செய்தல், மேற்கண்ட அமல்களை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொர்க்கத்தில் பறக்கும் குதிரையை அளிப்பான். எவர் ஒருவர் தொடர்ந்து தஹஜ்ஜத்தை நியமமாக தொழுது வருவாரோ அவர் அல்லாஹ்வின் நேசராக மரணமடைவார். அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு பயம் என்பது கிடையாது, மேலும் கவலைப்படவும் மாட்டார்கள். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. இந்த தொழுகை குறைந்தபட்சம் 2 ரக்காத்துகளும் அதிகபட்சமாக இரண்டு இரண்டாக எவ்வளவு வேண்டுமானாலும் தொழுது கொள்ளலாம். என்னுடைய உம்மத்திற்கு சிரமம் இல்லை என்றிருந்தால் இந்த தொழுகையை நான் கடமையாக்கி இருப்பேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த தஹஜ்ஜத் தொழுகையை இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானிலிருந்து நாம் அனைவரும் நியமமாக தொழுது வருவோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.